மைக்ரேஷனை குறைக்கணும், ஆனால் யூகே பொருளாதாரம் வளரணும். ஆனால் இப்போ அதை RQF 6 ஆக, அதாவது டிகிரி லெவலுக்கு மாற்றுறாங்க. இது கிட்டத்தட்ட 180 வேலைகளை விசா லிஸ்ட்ல இருந்து ரிமூவ் பண்ணிடும். டு லீவ் டு ரிமைன் ILRன்னு சொல்லுவாங்க. அது 5 வருஷ பாலிசியா இருந்துச்சு. ஆனா இப்போ அதை 10 வருஷமா எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. இது ஃபேமிலியோட லாங் டேர்ம் பிளான்ஸை வந்து இது பாதிக்கும். அதாவது மனைவி குழந்தைகள் யாரா இருந்தாலும் ஸ்ட்ரிக்டா ஆங்கில டெஸ்ட் பாஸ் பண்ணணும். 1000 3200 எக்ஸ்ட்ராவா கட்ட வேண்டி வரும். 95 விதமான கோர்ஸ் என்ரோல்மெண்ட், 90 விதமான கம்ப்ளிகேஷன் ரேட் எல்லாமே வேணும். கம்யூனிட்டியில் நிறைய பெண்கள் இந்த ஃபீல்டில் இருக்கிறாங்க. அவங்க ஜாப் செக்யூரிட்டி டவுட்ஸ் வரும். ஜாப் தேடுறது எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸ்கில்ஸ் சார்ஜஸ் எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இனி எல்லாமே எக்ஸ்ட்ராவாக கட்ட வேண்டி வரும். வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம என்ன வீடியோவில் பார்க்க போறோன்றது முன்னுக்கு புதிதாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. லண்டனில் ஹோம் ஆஃபீஸில் வர எந்த அப்டேட்ஸும், அதாவது விசா அப்டேட்ஸாக இருக்கட்டும், எந்த அப்டேட்ஸும் உடனுக்குடனா நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்போ தான் உடனுக்குடனே வந்துக்கிட்டே இருக்கும். இன்னொரு காரணம் என்னன்னு சொன்னால், நான் சும்மா பேப்பரை வாசிச்சுட்டு சொல்கிற விஷயம் இல்லைங்க. ஃபுல்லாக அப்டேட்ஸ் எடுத்து ரிசர்ச் பண்ணி உடனுக்குடனே அப்டேட் வந்து கொண்டு இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா 5 வருஷம் ILR, 10 வருஷம் ILR இப்படி நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அதில் உடனுக்குடனே அப்டேட் பண்ணணும்னா நீங்கள் எப்பயுமே இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வைங்க. அப்போ தான் உங்களுக்கும் நான் காட்டுற வீடியோஸ் வந்து அடிக்கடி காட்டும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நாம யூகேயோட லேட்டஸ்ட் குடியேற்ற விதிகளை பத்தி பேச போறோம். Prime minister Keir Starmer government வந்து restoring control over the immigration system என்ற பேரில் ஒரு ஒயிட் பேப்பரை ரிலீஸ் பண்ணியிருந்துச்சு. அதை பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதை போய் பாருங்க. அந்த ஒயிட் பேப்பருடைய ரிலீஸுக்கு பிறகு இது தமிழ் கம்யூனிட்டியை எப்படி பாதிக்க போகுது, விசா ரூல்ஸ், வேலை வாய்ப்புகள், குடும்ப வாழ்க்கை எல்லாத்தையுமே எப்படி பாதிக்க போகுதுன்னு சொல்லி அனலைஸ் பண்ணி பார்ப்போம். முதல்ல வந்து இந்த ஒயிட் பேப்பர் என்ன சொல்லுதுன்னு சொல்லி நாம பார்ப்போம். ஏன்னா ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு அப்டேட் சொல்றாங்க. அது எல்லாமே இப்போ நாம கவர்மெண்ட் மூலமா வந்திருக்க அப்டேட் என்னன்றதான் நாம இந்த வீடியோல சொல்ல போறது. யூகே குடியேற்ற சிஸ்டம் ரொம்ப புரோக்கன்னு சொல்லி ஸ்டாமர் கவர்மெண்ட் வந்து சொல்லுது. 2019 நெட் மைக்ரேஷன் 2.24 லட்சமாக இருந்துச்சு. ஆனா 2023 9 லட்சமாக ஜம்ப் பண்ணிடுச்சு. இது டூ மச்ன்னு சொல்லி ஹோம் செக்ரட்டரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இந்த ஒயிட் பேப்பர் வந்து 82 பக்கங்கள் சொல்ற மெயின் கோல் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, கண்ட்ரோல், நியாயம் மற்றும் பொருளாதார வளர்ச்சி, மைக்ரேஷனை குறைக்கணும், ஆனா யூகே பொருளாதாரம் வளரணும். எப்படி?
இது நல்லா இருக்குல்ல? ஆனால் இதுதான் நம்மளுடைய தமிழ் மக்களுக்கு எப்படி இம்பேக்ட் பண்ண போகுதுன்றதை தான் இப்போ நாம பார்க்க போகிறோம். Let's break down. குடியேற்ற விதிகளில் சில முக்கிய மாற்றங்கள் இருக்கு. ஓகே, இந்த புது ரூல்ஸ் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஸ்கில் ஒர்க்கர் த்ரெஷ்ஹோல்ட், இந்த ரூல்ஸ் ரொம்ப முக்கியம். இப்போ ஸ்கில் ஒர்க்கர் விசாக்கு மினிமம் ஸ்கில் லெவல் RQF 3, அதாவது ஏ லெவல் எக்ஸாம்பிள். ஆனால் இப்போ அதை RQF 6 ஆக, அதாவது டிகிரி லெவலுக்கு மாற்றுறாங்க. இது கிட்டத்தட்ட 180 வேலைகளை விசா லிஸ்ட்ல இருந்து ரிமூவ் பண்ணிடும். உதாரணமாக நம்ம தமிழ் கம்யூனிட்டியில நிறைய நர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க, கேர் ஒர்க்கர்ஸ் இருக்கிறாங்க. ஆனா கேர் ஒர்க்கர்ஸுக்கு வந்து விசா ரூட் இப்போ வெளிநாட்டுல இருந்து புது அப்ளிகேஷனை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே இருக்கிற ஒர்க்கர்ஸுக்கும் 2028 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஆனா புது ஆக்களுக்கு வாரதுக்கு வந்து டஃப்பா இருக்க போகுது. இதுதான் இருக்கிற முதலாவது கோல்டன் ரூல் என்றே சொல்லலாம். அடுத்தது வந்து ரெண்டாவது செட்டில்மெண்ட் பீரியட். இது ஷாக் பண்ற நியூஸ் தான். யூகேல பெர்மனன்ட் செட்டில்மெண்ட், அதாவது indefinite to leave to remain ILRன்னு சொல்லுவாங்க, அது 5 வருஷ பாலிசியா இருந்துச்சு. ஆனா இப்போ அதை 10 வருஷமா எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. இனி 10 வருஷம் நீங்க வெயிட் பண்ணணும். உங்களுக்கு நீங்க யூகேல இருந்து ILR எடுக்கணும்னு சொன்னா 10 வருஷம் வெயிட் பண்ண வேணும். அப்ப 10 வருஷத்துக்குரிய ஃபீஸ் எல்லாமே கட்ட வேணும். இது ஃபேமிலியோட லாங் டேர்ம் பிளான்ஸை வந்து இது பாதிக்கும். இதுதான் ரெண்டாவது ரூல்ஸ். மூன்றாவது rules as usual language rules தான். மைக்ரேஷன் மட்டும் இல்ல, இனி டிபெண்டன்ஸும், அதாவது மனைவி குழந்தைகள் யாரா இருந்தாலும் ஸ்ட்ரிக்டா ஆங்கில டெஸ்ட் பாஸ் பண்ணணும். விசா எக்ஸ்டெண்ட் பண்ணும் போதும் அல்லது செட்டில்மெண்ட் அப்ளை பண்ணும் போதும் ஆங்கிலத்துல இம்ப்ரூவ்மெண்ட் காட்ட வேணும். இது கம்யூனிட்டியில ஆங்கிலம் தெரிஞ்சிருந்தா ஓகே, ஆனா புது மைக்ரேஷன்ஸுக்கு இது சவாலாக இருக்க போகுது. இமிகிரேஷன் ஸ்கில்ஸ் சார்ஜஸ், வெளிநாட்டு ஒர்க்கர்ஸ் ஹையர் பண்ற எம்ப்ளாயர்ஸ் வந்து இப்போ எக்ஸ்ட்ராவா டாக்ஸ், இமிகிரேஷன் சர்சார்ஜஸ் 32 வீதமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஒரு ஒர்க்கர்ஸை ஹையர் பண்றது வந்து ரொம்ப கஷ்டம். அதாவது மேக்சிமம் 1000 3200 எக்ஸ்ட்ராவா கட்ட வேண்டி வரும். இது சின்ன பிஸ்னஸுக்கு, குறிப்பாக தமிழ் கடைகளுக்கும் ரெஸ்டாரண்ட்டுக்கும் இது வந்து இனி கஷ்டமாக இருக்க போகுது. அஞ்சாவது வந்து student and graduate visa. International மாணவர்கள், குறிப்பாக நம்மளுடைய தமிழ் மாணவர்கள் யூகேல படித்து கிராஜுவேட் விசா வாங்குறவங்க இப்போ 2 வருஷம் ஸ்டே பண்ணலாம். ஆனால் இதை 18 மாசமாக ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. ப்ளஸ் கல்வி நிறுவனங்களோட கம்ப்ளையன்ஸ் ரூல்ஸை எல்லாத்தையுமே ஸ்ட்ரிக்ட் பண்றாங்க. 95 விதமான கோர்ஸ் என்ரோல்மெண்ட், 90 விதமான கம்ப்ளிகேஷன் ரேட் எல்லாமே வேணும். இது காலேஜஸோட ஃப்ரெஷ் இன்க்ரீஸ் பண்ணும். ஓகேங்க, இப்போ இவ்வளவும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இனி இதனுடைய தமிழ் கம்யூனிட்டியோட தாக்கம் என்னன்னு சொல்லி பார்ப்போம். யூகேல தமிழ் மக்கள் நிறைய பேர் நிறைய செக்டர்ல இருக்கிறாங்க. உதாரணம் health care, IT, retail, care taking, அப்படி நிறைய நம்ம ஆக்கள் இருக்கிறாங்க. இது எப்படி நம்ம ஆக்களை எப்படி பாதிக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா, ஹேர் ஒர்க்கர்ஸை பார்த்தோம்னா ஹேர் ஒர்க்கர்ஸ் விசாவை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம நர்ஸ் அல்லது ஹேர் அசிஸ்டன்ட் வெளிநாட்டிலேருந்து வாரது இனி டஃப். ஏற்கனவே யூகேல 1.31 லட்சம் வேகன்சிஸ் சோஷியல் கேர் ஒர்க்கர்ஸுக்கு இருக்கு. ஆனால் இது வந்து NHS மற்றும் ஹேர் காம்ஸை வந்து ப்ரெஷர் பண்ணும். நம்ம கம்யூனிட்டியில் நிறைய பெண்கள் இந்த ஃபீல்டில் இருக்கிறாங்க. அவங்க ஜாப் செக்யூரிட்டி டவுட்ஸ் வரும். அடுத்தது வந்து ஃபேமிலி 10 வருஷ செட்டில்மெண்ட் ரூலுக்கு மற்றும் ஸ்ட்ரிக்ட் ஆங்கில டெஸ்ட்கள் மற்றும் ஃபேமிலி ரீயூனியன் எல்லாமே டிலே பண்ணும். உதாரணமாக நீங்கள் யூகேல இருக்கீங்க, உங்கள் மனைவியை கூட்டி வரணும்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆனால் அவங்களுக்கு ஆங்கில டெஸ்ட் எடுக்கணும், அதாவது IELTS எடுக்க வேணும். இது வந்து விசாவை வந்து டிலே பண்ணும். அதே மாதிரி மாணவர்கள், நம்ம தமிழ் மாணவர்கள் யூகே யூனிவர்சிட்டியில் படிக்கிறவங்க வந்து கிராஜுவேட் பண்ணி PSW எடுத்தா 2 வருஷம் இருக்கலாம்னு இருந்தது. இப்போ 18 மாசமாக ரெடியூஸ் பண்ணாங்க. ஸோ ஜாப் தேடுறது எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ப்ளஸ் யூனிவர்சிட்டி இப்போ இன்டர்நேஷ்னல் மாணவர்கள்லேருந்து இன்கம் லெவல் எல்லாமே டெஸ்ட் பண்ணும். ஸோ எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அடுத்ததாக வந்து பிஸ்னஸ் ஓனர்ஸ், நம்ம தமிழ் கடை ஓனர்ஸும் ரெஸ்டாரண்ட் ஓனர்ஸும் இனி வெளிநாட்டில் இந்த ஒர்க்கர்ஸை ஹையர் பண்ணுறது எல்லாமே காஸ்ட்லியாக இருக்கும். இமிக்ரேஷன் ஸ்கில்ஸ் சார்ஜஸ் எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இனி எல்லாமே எக்ஸ்ட்ராவாக கட்ட வேண்டி வரும். இனி விமர்சனங்கள் மற்றும் எதிர்காலத்தை பற்றி பேசுவோம். இந்த ரூல்ஸ் எல்லாமே பெர்ஃபெக்டா இல்லைங்க. லேபர் எம்பிக்கள், யூனியன்கள், சாரிஸ் எல்லாமே பேக்லாக் பண்றாங்க. ராயல் காலேஜ் நர்சிங் என்ன சொல்றதுன்னு சொன்னா, ஓவர்சீஸ் ஒர்க்கர்ஸ் இல்லைன்னு சொன்னா NHS collapse ஆயிடும்னு சொல்றாங்க. இவ்வளவு தாங்க இப்போ இருக்கிற ஓவராலா அப்டேட். இந்த யூகே குடியேற்ற விதிகளில் வந்து நம்ம டீட்டெயிலாக பற்றி பேசியாச்சு. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள், டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கான பதில்களை நான் வந்து போடுறேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஏதாவது வீடியோ செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் அதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கான வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினான. See you another video. Cheers மக்களே.